பின்னாடி கழுத்து அந்த முடி வந்து முடியக்கூடிய இடங்கள்ல பார்டர்லலாம் காது பின்புறம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சிவியராக இருக்கும். தலையில வந்து பார்த்தோம்னா அந்த முடியை விளக்கிட்டு பார்த்தோம்னா அங்கங்கே சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக ரெட்டிஷாக தோல் உதிர்ந்து உதிர்ந்து வெளியில் வந்திருக்கும். கை வச்சு இப்படி எடுத்தாங்கன்னா ஒரு பக்கு வர மாதிரி, ஃப்ளேக்ஸ் வர மாதிரி இருக்கும். உள்ளங்கால்கள்லையும் இருக்கும், பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும். வெடிப்பு மாதிரி, நடக்க முடியல, செப்பல்ஸ் போட முடியல, ஷூ போட்டால் எரியுது, கொஞ்சம் வியர்வை பட்டாலும் எரியும், தண்ணீர் பட்டால் கூட எரியுதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு வேதனையை தரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். 5 வருடம் 6 வருடமாக சொரியாசிஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது என்ன செய்யும்னா நமக்கு ஜாயின்ஸ்லேயும் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இது வந்து சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்றைய காலகட்டத்தில் வெளியில தான் நம்ம நிறைய உணவுகளை வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி அன்ஹெல்த்தி அன்ஹைஜீனிக் டயட்டை வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால சருமத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இந்த சொரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன் வருது. இப்போ இந்த சொரியாசிஸ் இருந்ததுன்னா எந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha பிசிஷியன். சருமம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய இருக்குது. பொதுவாகவே நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னா, சருமத்தில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிம்பிள்ஸ் வந்தாலும் அதையே பார்த்துட்டு இருப்போம். ஆனால் சில ஆட்டோஇம்யூன் கண்டிஷனும் நமக்கு ரொம்ப மனவேதனையை மன உளைச்சலை தர மாதிரியான கண்டிஷன் இருக்குது. அதில் ஒன்று தான் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். சித்த மருத்துவத்தில் இதை செதில் உதிர் நோய், காலாஞ்சகப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. செதில் உதிர் நோய்னா மீன் செதில் மாதிரி தோள்கள் வந்து அடிக்கடி உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக நம்ம தோல் பகுதி வந்து டெட் செல்ஸ் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ நமக்கு ஷெட் ஆகிட்டு தான் இருக்கும். டெட் செல்ஸ் வந்து வெளியில வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த சொரியாசிஸ் கண்டிஷனில் ரேப்பிடாக அந்த மூமெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். 2 நாளுக்கு ஒரு முறை, 3 நாட்களுக்கு ஒரு முறை தோல் வந்து உதிர்ந்து உதிர்ந்து அது பக்கு பக்கா உதிர்ற மாதிரி இருக்கும். நிறைய ஃப்ளேக்ஸ் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான கண்டிஷன் இது தீரவே தீராதா, இத்தனை வருஷமாக நான் வந்து சொரியாசிஸ் நோயால் அவதிப்படுறேன் அப்படின்ட்டு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறவங்க இருக்காங்க. இந்த சொரியாசிஸ் நோயை பொறுத்த வரைக்கும் நிறைய வகைகள் இருக்குது. ஒரு சிலருக்கு தலையில மட்டும் சொரியாசிஸ் இருக்கும். தலையிலலாம் அந்த பின்னாடி கழுத்து அந்த முடி வந்து முடியக்கூடிய இடங்கள்ல பார்டர்லலாம் காது பின்புறம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சிவியராக இருக்கும். இது வந்து ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பின்னாடி காது பின்னாடிலாம் அப்படியே ரெட்டிஷாக ஏதோ பவுடர் கொட்டி வச்ச மாதிரி இருக்கும். நம்ம கை வச்சு சொரிஞ்சாங்கன்னா வெள்ளை வெள்ளையாக உதிரும். ஷர்ட்ல எல்லாமே வந்து பார்த்தோம்னா சின்ன சின்னதாக ஃப்ளேக்ஸ் மாதிரி உதிர்ந்துருக்கும். இதுவே தலையில வந்து பார்த்தோம்னா அந்த முடியை விளக்கிட்டு பார்த்தோம்னா அங்கங்கே சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக ரெட்டிஷாக தோல் உதிர்ந்து உதிர்ந்து வெளியில வந்திருக்கும். கை வச்சு இப்படி எடுத்தாங்கன்னா ஒரு பக்கு வர மாதிரி, ஃப்ளேக்ஸ் வர மாதிரி இருக்கும். ரொம்ப எரிச்சல் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்கும்.
இன்னும் ஒரு சிலருக்கு முன்னாடி நெஞ்சு பகுதி, வயிறு, பின்னாடி முதுகு பகுதி, கைகளில் எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக காயின் ஷேப் லீஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் ரவுண்டாக காயின் மாதிரி நமக்கு வட்ட வட்டமாக ஒரு ரெட்னஸ் தெரியுது. அந்த இடத்துல வந்து தோல் உதிர்ந்து வர்றது, இது எல்லாமே இருக்கும். ரொம்ப ரெட்னஸ் நமக்கு தெரியும். இன்னும் ஒரு சிலருக்கு பிளான்டார் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளங்கையில் மட்டும் இருக்கக்கூடியது, உள்ளங்கால்லையும் இது இருக்கும். இது எப்படின்னா தோல் உள்ளங்கையில் உதிர்ந்துக்கிட்டே இருக்கும், வெடிப்பு வெடிப்பாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைன்னு சொல்லலாம். சாப்பிட முடியாது, தண்ணி பட்டா கூட எரியுது, குளிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிவியராக ஒரு சிலருக்கு அந்த வெடிப்புகளில் இருந்து கொஞ்சம் இரத்த கசிவு, ப்ளீடிங்கும் தெரிய ஆரம்பிக்கும். இது நாளடைவில் கால்களையும் உள்ளங்கால்களையும் இருக்கும். பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும், வெடிப்பு மாதிரி, நடக்க முடியல, செப்பல்ஸ் போட முடியல, ஷூ போட்டால் எரியுது, கொஞ்சம் வியர்வை பட்டாலும் எரியும், தண்ணீர் பட்டால் கூட எரியுதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு வேதனையை தரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். சொரியாசிஸ் கண்டிஷன்லேயே இது கொஞ்சம் அதிகமான வேதனை தர மாதிரி இருக்கும். என்னன்னா அந்த சொரியாசிஸ் பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கும், அதுக்கு இடையில வந்து சீழ்கோத்த மாதிரி இருக்கும். இது எக்ஸிமா கண்டிஷனும் சேர்ந்த மாதிரி ஒரு வேதனையை தரும். அதுதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டே கொஞ்சம் சிவியராக நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். வலியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு 5 வருடம் 6 வருடமாக சொரியாசிஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது என்ன செய்யும்னா நமக்கு ஜாயின்ஸ்லேயும் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இது வந்து சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் இருந்ததுன்னா எப்படி நம்ம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் கை கால் எல்லாமே முடங்கி போகுதோ, கை விரல்கள் எல்லாமே முடங்கி கைகளை மடக்க முடியல, விரல்களை நீட்டி மடக்க முடியல, ஷோல்டர் ஜாயிண்ட்ல பெயின் இருக்கோ, அதே மாதிரி நமக்கு இந்த ஜாயின்ஸ்லேயும் பெயின் இருக்கும். மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ஸில் அதிகமான வலி இருக்கும். கை விரல்கள் எல்லாமே ஒரு மாதிரி கரடு கட்டின மாதிரி மடக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். இது வந்து சித்த மருத்துவத்தில் காலாஞ்சக வாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தான் சொரியாசிஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது அதிகமான ஒரு வேதனையை கொடுக்கும். இது வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொரியாசிஸ் இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் சிஸ்டமே என்ன பண்ணும்னா ஸ்கின்ல நமக்கு வந்து ஒரு மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அது வந்து ஸ்கின் அட்டாக் பண்ணி திரும்ப திரும்ப நமக்கு இந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. எப்படி நம்ம லியூகோடெர்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, விட்டிலிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி நோயும் இந்த மாதிரி ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். அதே மாதிரி தான் இந்த சோரியாசிஸும் நமக்கு ஏற்படுது. ஆட்டோ இம்யூன் கண்டிஷனில் இருக்கலாம், ஹெரிடிட்டியாக ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இல்லை நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட காலமாக ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொரியாசிஸ் வரலாம். இரவு தூங்காமல் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ, அதிகமான ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இல்லை நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி காரணங்களால் அதிகமான உப்பு புளிப்பு சார்ந்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஹைஜீனிக் இல்லாத அவுட் சைட் ஃபுட். இன்றைய காலகட்டத்தில் வெளியில தான் நம்ம நிறைய உணவுகளை வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி அன்ஹெல்த்தி அன்ஹைஜீனிக் டயட்டை வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால சருமத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இந்த சொரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன் வருது. இது எந்த வயதினருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா வயது வித்தியாசம் கிடையாது. ஒரு வயது குழந்தைக்கு கூட நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ குழந்தை பருவத்திலிருந்து வயதான நபர்கள் வரைக்கும் இதை நம்ம பார்க்குறோம். ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக டாட் டாட்டாக இருந்துச்சு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சொரியாசிஸ் இருந்ததுன்னா எந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தோல் சரும பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் உணவு முறைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்ததாக நம்மளுடைய மருந்து முறைகள் ரெண்டுமே வந்து சம அளவில் தான் நம்ம பார்க்கணும். அப்போ உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த எலுமிச்சை, ஆரஞ்சு, கருப்பு திராட்சை, இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை நம்ம முழுவதுமாக தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடிய உணவுகள், புளி சேர்த்து சமைக்கக்கூடிய உணவுகள், கடல் சார்ந்த உணவுகள், சீ ஃபுட்ஸ், டோட்டலாக சீ ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முடிந்த அளவுக்கு நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறதே பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சொரியாசிஸ் குணமாகணும், சீக்கிரமாக நமக்கு குணமாகணும் அப்படின்னா இந்த மாதிரி நான்வெஜ் இந்த உணவுகளையும் நம்ம தவிர்க்கணும். போதுமான அளவுக்கு உறக்கம், சரியான நேரத்திற்கு நமக்கு வந்து உணவு சாப்பிட்றது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ மைண்டை வந்து ரிலாக்ஸாக வைக்கும்போது நமக்கு இந்த சொரியாசிஸ் பிரச்சனையிலேருந்து நல்லாவே ஒரு குணம் கிடைக்கும். இப்போது ஹோம் ரெமடியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த சொரியாசிஸ் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த மாதிரியான உணவுகளை நம்ம நிறைய சாப்பிடலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம். எந்த உணவுகளை நம்ம நிறைய சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய உணவுகள், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸை வந்து நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த கரப்பான் பதார்த்தம் அப்படின்னு சொல்லுவோம், கேழ்வரகு, கம்பு, திணை, அதுக்கப்புறம் இந்த கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, இது எல்லாமே ஒரு சிலருக்கு தோல் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது வந்து ஒத்துக்காமல் இருக்கும். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். சிறுதானிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள், சிவப்பரிசி வகைகள் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இந்த மாதிரியான அரிசி வகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கலாம். காலை நேரத்திலும் சரி மாலை நேரத்திலும் சரி கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு டைமில் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகிறது தான் இதுக்கு பெஸ்ட்டு ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சன்லைட்டில் தான் பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய சத்துக்கள் நமக்கு இருக்குது. ஸோ இயற்கையை கொடுத்த மிகப்பெரிய ஒரு மருத்துவர் அப்படின்னா நம்ம சன்னில் சொல்லலாம். காலையில் எந்திரிச்சு இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆயில், ஸோ சருமத்தில் வந்து பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடம் இளம் கதிர்கள் நம்ம உடலில் படுற மாதிரி நிற்கணும். ஸோ இதுலேயே வந்து நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சொரியாசிஸ் இருக்கிறவங்க நிறைய பேர் இதை வந்து தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. வெட்பாலை தைலம் அப்படின்னு சொல்கிறது. இந்த வெட்பாலை ரைட்டியா டிங்டோரியா அப்படின்னு சொல்கிற மரம், இந்த மரத்திலிருந்து நம்ம செய்யக்கூடிய தைலம் வகை. இந்த தைலத்தை உடல் முழுவதும் நம்ம அப்ளை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த எண்ணெயை நம்ம தயாரிச்சிடலாம். ஏன்னா இது வந்து ஒரு சூரிய புட தைலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வீட்டில் நீங்கள் எப்படி தயாரிக்கலாம்னா, வெட்பாலை மரம் இருக்கும். அந்த மரத்தோட காய் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் மாதிரி 2 காய் வந்து இப்படி தொங்கிட்டு இருக்கும். ஸோ ஐடென்டிஃபிகேஷனுக்கு அதுதான். உடைச்சோம்னா வெண்மை நிறத்தில் பால் வரும் இலைகள்ல இருந்து. இப்போ இந்த இலைகளை பறிச்சுட்டு வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சாவே போதும். ஒரு வாரம் இல்லைன்னா 5 நாட்கள் நல்ல சூரிய வெளிச்சத்தில் வைக்கும் போது அந்த எண்ணெய் நல்ல ஒரு கருப்பு ஊதா நிறத்தில் நமக்கு கிடைக்கும். இதுதான் வெட்பாலை தைலம். இதை நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெட்பாலை தைலம் கடை கடையாக ஏறி இறங்கி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. வீட்லேயே நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெட்பாலை கருஞ்சீரக குழித்தைலம் அப்படின்றது ஒன்று நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது பயன்படுத்தினாலும் நமக்கு சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எண்ணெய் வகைகளை நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சூரிய ஒளியில் இருக்கும் போதும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இதனோட சேர்ந்து சில காயக்கற்ப மருந்துகளும் நம்ம பயன்படுத்தலாம். இதில் வந்து பார்த்தோம்னா பரங்கி ரசாயனம் அப்படின்ற ஒரு மருந்து எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன்னு சொல்லலாம். இந்த பரங்கி ரசாயனம் அப்படின்ற மருந்து தான் நம்ம தொடர்ந்து இந்த சொரியாசிஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்து ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்குது. இதை தாண்டியும் இன்னும் நிறைய சித்த மருந்துகள் ஒவ்வொருத்தரோட நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி இதனோட வாதமும் சேர்ந்து கை கால் வலியோ இல்லை மூட்டு வலியோ இருக்குன்னா அவர்களுக்குமே இந்த மாதிரி மூட்டு வலிக்கு ஏற்ற மாதிரியான வாத குறைக்கக்கூடிய சிகிச்சைகளும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சொரியாசிஸ் பிரச்சனை அப்படின்றது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இல்லை. இயற்கை முறையில் சித்த மருத்துவத்தில் நிறைய தீர்வுகள் இருக்குது. முழுவதுமாக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.